Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு உங்களின் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த பிரபஞ்சத்தின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த பிரபஞ்சத்தில் நாம் மனிதர்களாக பிறந்திருக்கிறோம். அந்த மனிதர்களுடைய போர்வையில் பல வேடதாரிகளாக நாம் நடித்து கொண்டிருக்கின்றோம். எப்படி என்று கேட்டால், 27 நட்சத்திரங்களும் 108 பாதங்களை கொண்டு நம் ஓர் வேடதாரியாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அந்த வேடத்தை எப்படி செய்கிறோம்னா, குடும்பம், அரசியல், மற்ற ஒவ்வொரு அமைப்பு, தொழிலாளி, முதலாளி, இப்படி பல போர்வைகளை கொண்டு நாம் நடித்து கொண்டே இருக்கின்றோம். இந்த நாடக மேடையில், இந்த உலக நதியில் நாம் பயணிக்கும் பொழுது, நாம் இந்த Thiranpesi நேயர்களுக்காக சில உண்மையான கருத்துக்களை சொல்ல இந்த நேரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகிறேன். நாம் தன்னைத்தானே வணங்குவது எப்படி? நாம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது என்ற நவக்கோள்களை நாம் வணங்கும் போது நம்மளுடைய இடுப்பு பாகத்தை நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரத்தில் இடுப்பு பாகத்தை இணைக்கும் பகுதி தான் 9 கோள்கள் இருக்கும் பகுதி. அடுத்தது நம்மளுடைய கரணத்தை 11 கரணம் என்று சொல்கிறோமே, அந்த 11 கரணத்தை இணைக்கும் பகுதி தான் வயிற்று பகுதி. அதுக்கு மேல் 4 திசை, நாம் பார்க்கும் திசை, நமக்கு பின் திசை, நமக்கு வலதுபுறம், நமக்கு இடதுபுறம், இந்த 4 திசைகளையும் நாம் இருதயம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய மனதையும் இருதயத்தையும் காட்டுகிறது. நாம் பேசுகின்ற பேச்சை 15 திதிகளாக நம்மளுடைய தொண்டைக்குழியில் இருப்பதை காட்டுகிறது. நம்மளுடைய சிரசில் ந ம சி வ ய யானா என்பது நம்மளுடைய நெற்றி பொட்டுக்கு நடுவே இருக்கின்ற 12 ராசி மண்டலத்தை காட்டுகிறது. இதுதான் நமசிவாயம் பஞ்சாசரம் 51ன்னு சொல்லுவாங்க. இந்த 51ஐ மாற்றி மாற்றி போட்டு ஜோதிடர்களும் சரி, நம்மளுடைய வசியம் போன்ற தம்பனம் போன்ற பல விளையாட்டுகளை விளையாண்டு கொண்டு இருக்கின்றோம். நமக்கு தேவை என்ன? நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதற்கு நம்மளை நாம் எப்படி சுத்தப்படுத்துவது, நம்மளை நாம் எப்படி அர்ச்சனை செய்வது, பூஜிப்பது, இதை தான் ஒரு சிலை வடித்து அந்த சிலைக்கு நாம் பூஜை புரஸ்காரங்கள் எல்லாம் செய்கிறோம். அதற்காக நம் காலத்தை செலவழிக்கிறோம், அதற்காக நம்ம பொருள்களையும் செலவழிக்கிறோம். அவையெல்லாம் செலவழித்தது பெரிதல்ல, அதை நாம் உணர்ந்தோமா என்று பார்க்கும்பொழுது அதை உணர்வது எப்படி என்று சிலர் தெரியாததால் பலர் கேட்கும் கேள்விகளுக்கு விடையாக நான் தருகிறேன். நீங்கள் காலையில் சூரிய உதயத்திலிருந்து அரை மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் அந்த நேரம் அந்த தினத்தின் ஓரையாக இருக்கும். அந்த நேரத்தில் சூரிய கதிரை பாருங்கள். சூரிய கதிரை கண்களை கொண்டு நன்கு பாருங்கள். ஒரு 3 நிமிடத்திலிருந்து 5 நிமிடம் பார்த்து கொண்டு அதற்கு பிறகு கண்களை மூடிக்கொண்டு 2 கைகளையும் கொண்டு கண்களை பொத்திக் கொள்ளுங்கள். அப்படி கைகளை பொத்தும் போது உங்களுடைய நெற்றி புருவத்திற்கு மையத்தில் வண்ணங்கள் வரும். இந்த வண்ணங்கள் பல விதமாக வரும். அது எதை மாதிரி வருது என்பது ஒவ்வொருக்கும் மாறி மாறி வரும். யார் எப்படி உணர்கிறார்களோ அவர்களுக்கு அப்படி அந்த வண்ணங்கள் வரும். இதைதான் வள்ளல் பெருமான் அவர்கள் 7 திரையை திறந்து உள்ளே செல் என்று சொன்னார். அப்படி 7 திரையை திறப்பதற்கு நீங்கள் அந்த விப்ஜியார் என்று சொல்லக்கூடிய 7 நிறங்களை நெற்றி பொட்டின் மூலமாக நீங்கள் காண வேண்டும். அது காணுவதற்கு நமச்சிவாய என்ற மந்திரத்தின் மூலமும் நீங்கள் காணலாம். அந்த நமச்சிவாயம் என்ற மந்திரத்தின் மூலமாக இடுப்பு பகுதியில் சிவப்பாகவும், அடுத்தது வயிற்று பகுதி, அடுத்தது நெஞ்சுக்குழி, அடுத்தது தொண்டை பகுதி, அடுத்தது நெற்றி பொட்டு, நெற்றியின் மையப்பகுதி, அடுத்தது உச்சந்தலை. இந்த பகுதிகளில் அது பயணிக்கும் பொழுது உங்களுடைய உடலில் உள்ள உள் உறுப்புகளை அது பயன்படுத்துகிறது. நானா என்பது என்ன செய்கிறது என்றால் உங்களுடைய மண்ணீரலையும், மானா என்பது உங்களுக்கு மாயையை தரக்கூடிய வயிற்று பகுதியான நீர் பகுதியையும், நீர் பகுதியை குடல் பகுதியையும், அடுத்தது உங்களுடைய கணையத்தை உங்களுடைய கட்டை விரலும், உங்களுடைய நுரையீரலை ஆள்காட்டி விரலும், உங்களுடைய இருதயத்தை உங்களுடைய நடுவிரல்னு சொல்லக்கூடிய விரலை சனி விரல்னு சொல்லுவாங்க, அதுவும் இந்த உள் உறுப்புகளை வெளிக்காட்டுவதற்கு தான் இந்த நமசிவாய் என்ற மந்திரத்தை வைத்து நாம் ஜெபிக்கிறோம் என்றால், அதை உணர்கிறோம் என்றால், நமக்குள் இருக்கின்ற அவ்வளவு சக்திகளையும் ஒருங்கிணைந்து திரண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கான பல கருத்துக்களை நம்ம முன்னோர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதன் Thiranpesi நேயர்களுக்கு இதை எளிமையாக புரிந்து கொள்வதற்காக தான் இந்த கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றேன். சூரிய கதிரை பாருங்கள், கண்களை மூடிக்கொள்ளுங்கள், உள்ளே நிறங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நிறங்கள் ஒவ்வொன்றும் எப்படி வருதுன்னு தங்களை தாங்களே உணருங்கள். உணர்ந்த பிறகு ஓடுதளம் என்ற அமைப்பை நான் வைத்திருக்கின்றேன். அந்த ஓடுதளம் என்பதை எப்படி என்று உணர்ந்து கொண்டீர்களானால் அதையும் இதையும் இணைத்து, அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் இருப்பதையும் இணைத்து உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் என்ன என்று துல்லியமாக புரிந்து கொள்ளலாம். இந்த ஓடுதளம் என்பது என்ன? ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? நடக்கிறான். அந்த நடக்கிறதோடைய வலது காதலில் ஆரம்பித்து இடது காதலுக்கு வரும் பகுதியை தான் நான் ஓடுதளம் என்று சொல்கிறேன். அண்டத்தில் வட்டமாகவும் 108 பாதங்களாகவும், பிண்டத்தில் நம்மளுடைய உடலில் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் வரையும் அது ஏர்றச்சி இறங்குறச்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஏர்றச்சியிலையும் இறங்குறச்சியிலையும் நான் அதை பிரித்து காட்டுகிறேன். இது எவ்வாறு பிரிப்பது என்பது நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோக, வாரத்தை எடுப்பதற்காக date of birth, time of birth, place of birth நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனா போதும். அதன் மூலமாக உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக நீங்களே புரிந்து கொள்வதற்கு ஏற்றாற் போல அந்த ஓடுதளத்தை அமைத்து தருகிறோம். உங்களுடைய ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் நீங்களே உங்களை எடுத்துக்கொள்ளலாம். முதலில் உங்களுக்கு சரி செய்து கொண்டு அடுத்து உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் பார்க்க தெரிந்து கொண்டால் நீங்களே உங்களை உயர்த்துவதற்கான வழிமுறைகளை இந்த Thiranpesi Aanmeegam மூலமாக நீங்கள் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை நன்கு பயணிப்பதற்கு பேருதவியாக இருக்கும். இந்த 108 பாதச்சாரங்களும் உங்களுக்கு எவ்வாறு அமைகிறது, அந்த பாதச்சாரத்தை எப்படி எடுப்பது என்பது துல்லியமான கருத்துக்களை நாங்கள் அதை கொடுக்கும் போதே சொல்லிடுவோம். என்னுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்காக உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை அனுப்பினால் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் தருவாங்க. மேலும் அதனுடைய ஓடுதளம் என்ற ஒரு வட்டத்திற்குள்ள உங்கள் ஆன்மா எப்படி பயணிக்கிறது என்பதையும், அந்த ஆன்மாவை எப்படி இயக்கலாம், எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகலாம், எனக்கு லக் இருக்கா, எனக்கு புதையல் இருக்கா, இப்படியெல்லாம் கேட்கும் கேள்விகளுக்கு உங்களுக்கு இருக்கு இல்லை என்பது நீங்களே உணர்ந்து கொள்வதற்கு ஏற்றாற்போல் நாங்கள் அந்த வடிவமைத்து தருவோம். அந்த வடிவமைத்து தருவதற்கு 2 நாள்லேருந்து 3 நாள் எடுத்துக்கொள்ளும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நாங்கள் செய்வது எப்பொழுது அப்பப்போ செய்வது உங்களுக்கு வந்து கொண்டு தான் இருக்கும். இறுதி நிலை வரும் வரை 3 நாள்லேருந்து 5 நாளுக்குள் உங்களுடைய இறுதி நிலை வரும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு தகுந்த பதிலை நாங்கள் கொடுப்போம். இது சூரியன் எப்படி இயங்குகிறது, சந்திரன் எவ்வாறு இயங்குகிறது, சூரியனாக விளங்குகின்ற தந்தை எப்படி இருக்கிறார், உங்கள் குடும்பத்தில் உங்கள் தாய் எப்படி இருக்கிறார்கள், அந்த உயிரை எடுத்து தருவது சூரியன். அந்த சூரியனை தான் நாங்கள் அது நகரும் தூரத்தை வைத்து தான் லக்னம் என்ற ஒரு ஆரம்ப முனையை எடுக்கிறோம். இந்த ஆரம்ப புள்ளியை தான் உங்களுக்கு ஓடுதளத்தின் முதல் புள்ளியாக இருக்கும். அதிலிருந்து உங்களுடைய வயது மூலமாகவும் உங்களை பார்த்து கொள்ளலாம், உங்களை லக்ன பயணத்தின் மூலமாகவும் உங்களை பார்த்து கொள்ளலாம், நட்சத்திர பாதச்சாரத்தின் மூலமாக உங்களை பார்த்து கொள்ளலாம். நீங்களே உங்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக அதில் இணைத்திருக்கோம், நீங்கள் புரிந்து கொள்வதற் போல. ஆகையினால் இந்த Thiranpesi நேயர்கள், ஆன்மீக நேயர்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான பல கருத்துகள் வருவதற்கு முதல் கருத்தாக நீங்கள் உங்களை நெற்றி புருவத்திற்கு மையத்தில் பாருங்கள். அதில் 7 நிறங்கள், விப்ஜியார் நிற 7 நிறங்கள் உங்களுக்குள் வருவதை நீங்கள் உணருங்கள். நீங்கள் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்பார்கள். அதுபோல உங்களுடைய நமச்சிவா என்ற பஞ்சாசர மந்திரத்தை உங்கள் உடலுக்குள் ஏங்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய இடுப்பையும் உங்களுடைய வயிற்றையும் உங்களுடைய நெஞ்சு பகுதியையும் உங்களுடைய தொண்டை பகுதியையும் உங்களுடைய நெற்று பகுதியையும் உங்களுடைய உடல் உள்ள ஆரோக்கியத்தை எப்படி நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும், எப்படி நோய் நொடி இல்லாமல் உங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னதமான இந்த Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு தெள்ளத் தெளிவாக உணர வைக்கின்ற இந்த அமைப்பு உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பல நன்மைகளை செய்யும் என்பதை இதன் மூலம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அனுபவம் இருந்தால்தான் நீங்கள் எதையும் அனுபவிக்க முடியும். அந்த அனுபவத்தை நாங்கள் வழிகாட்டுகிறோம், அதை உணர்த்துகிறோம். நீங்கள் உணருங்கள். எப்பொழுது நீங்கள் உங்களை உணர்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களை நீங்களே வளர்த்து கொள்ள முடியும். வளர்த்து கொள்வது எதற்காக? இன்றைய காலத்தில் பாருங்க, ஒவ்வொரு சூழ்நிலையும் திடீர் திடீர் என்று நடக்கிறது. நல்லவங்க கெட்டவங்களாக மாறுறாங்க, இயற்கை அப்படியே மாறுது. இப்படி இயற்கையெல்லாம் மாறுதுன்னா அதில் யார் சிறப்பாக இருக்கணும்? நம்மளை நாமே பாதுகாத்தால் மட்டும்தான் சிறப்பாக இருக்க முடியும். இல்லையான்றால் நாமே நமக்கு கெடுதலாக மாறி நாம் என்ன செய்வது என்று புரியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டும். அவ்வாறு உளைச்சலுக்கு போகாதிருப்பதற்கு இந்த Thiranpesi நேயர்கள், ஆன்மீக நேயர்கள் ஆன்மீக முறையை மிக எளிமையாக அண்டத்தில் இருப்பதை தன் பிண்டத்தில் பார்த்து, நம் பிண்டத்தில் இருப்பதை அங்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக வைத்து கொள்வதற்கு எப்படி வழிகாட்டுகிறோமோ அப்படி நீங்கள் உணர்ந்தீர்களான்றால் இதில் வீண் வார்த்தைகள் இருக்காது. ஒவ்வொரு சொல்லும் உங்களை உயர்த்துவதற்கான வழிமுறைகளை காட்டும். அதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடலில் பல நூறு ஆண்டுகள் நீங்கள் வாழலாம். பல நூறு ஆண்டுகள் எப்படி வாழ முடியும் என்ற கேள்வி வேண்டாம். காரணம், கேள்வி கேட்பது பெரிதல்ல, அந்த வாழ்ந்து காட்டுவதற்கு முயற்சியும் அனுபவம் தான் அதற்கு வழிகாட்டும். இந்த உடல் உங்களுக்கு எப்பொழுது தளர்ந்து போகிறதோ அப்பொழுது மேக்சிமம் நீங்கள் தளராத உங்களை வைத்து கொள்ளலாம். அப்படியும் தளருதுன்னா நீங்கள் அப்படியே ஒரு இடத்துல விட்டுட்டு வேறொரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணுறது தான். அந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, கூடு விட்டு கூடு பாய்தல்ன்றாங்க. அந்த கூடு விட்டு கூடு பாயும் முறையை Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு இந்த சேனல் மூலமாக வழியமைத்து தரும். உங்களை நல்ல வழிகாட்டி நல்ல வழி நோக்கத்தோடு உங்களை அழைத்து செல்லும் என்பது உறுதியாக நீங்கள் நம்பலாம். அனுபவித்து பார்க்கலாம். அனுபவித்ததை மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். உங்கள் குடும்பத்தாரையே நீங்கள் சீரு சிறப்புமாக வைப்பதற்கு நீங்களே ஒரு வழிகாட்டியாக இருப்பீர்கள். இது உண்மையிலும் அனுபவ உண்மை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது திறன்பேசியின் அற்புதமான இந்த படைப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வானத்தில் இருக்கிற சூரியன் நம் உடலுக்குள் எப்படி இறங்குகிறது, அந்த உடலுக்குள் இறங்கி நம்மளுடைய எண்ணங்களை வண்ணங்களாக்கி வண்ணங்களை எப்படி எண்ணங்களாக மாற்றுகிறது, அதற்கு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் தரோம். அந்த ப்ரோக்ராமில் என்னென்னா, இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த நிமிடத்திலிருந்து உங்கள் உடலில் இந்த நிறங்கள் வரப்போகுதுன்னு சொல்லிடுவோம். அந்த நிறங்கள் வரும்பொழுது அன்றைய வாழ்க்கை என்பதை நீங்கள் உணரணும் இல்லை, அதை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த நிறத்துக்கு என்ன கெப்பாசிட்டின்றதையும் சொல்லியிருப்போம். அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்றது போல் உங்களுடைய சம்பவம் நடப்பதை வாழ்க்கையில் எதுவுமே நிரூபித்து காட்டினாதான் அனுபவத்திற்கு சரியாக இருக்கும். அதை நீங்களே நிரூபித்து பார்ப்பீங்க. உங்களுக்கு நிரூபிக்கும் அளவுக்கு உங்களை திறமையை வளர்த்து வைத்திருப்போம். அந்த திறமையின் மூலமாக உங்களை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்களை சார்ந்தவர்களை வளர்க்கலாம். வீண் செலவுகள் இல்லாத நோய் நொடியின்றி வாழலாம். தெய்வீகம் என்பது என்ன, அதை உணர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பும் நல்ல ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைத்திருப்பதால் நீங்கள் இதை உணர்ந்து இதில் பயணித்து பாருங்கள். உங்களுக்கு பல வழியை மிக எளிமையாக மிக துல்லியமாக காட்டும். ஓடுதளம் என்பது வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் உடலை காட்டுவதும், அதில் நடக்கிற நம்மளுடைய பயண நிமிடங்களை உங்களுடைய அமைப்பு திசா புத்தி அந்தரம் சூட்சமா அதிசூட்சமம் என்று ஜோதிடர்கள் சொல்வது போல உங்கள் நினைவு செயலாவது நீங்கள் உணர்ந்தீர்களா என்பது உணர்வது, உணர்ந்தது சரியா தவறா என்பது, அந்த சரியா தவறின் இறுதி முடிவு. இதை தான் திசை புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் என்று 5 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. இதுதான் ந ம சி வ ய என்று பஞ்சாசர மந்திரங்களாக இருக்கிறது. இதுதான் ஐம்புலன்களையும் 5 வகையான நம்மளுடைய ஒவ்வொரு கருத்துக்களும், அதாவது தீ, மண், காற்று, நீர், ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களாக மாறுகிறது. இந்த மாற்றம் எப்படி மாறுகிறது, எண்ணங்கள் எப்படி வண்ணங்களாக மாறுகிறது, இப்படிப்பட்ட பல உண்மைகளை இந்த Thiranpesi ஆன்மீக சேனல் மூலமாக நிறைய தெரிந்து கொள்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பினை அமைத்து கொண்டீர்கள். இந்த வாய்ப்பினை உணர்ந்து உயருவதற்கான வழிமுறைகளை இந்த சித்தயோகி பேரம்பலவாணன் மூலமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்குகிறது. இந்த பிரபஞ்சம் உங்களோடு இருப்பதை எவ்வாறு இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக கணக்கிட்டு உங்களுக்கு காட்டுகின்ற வாய்ப்பை பிரபஞ்சம் எனக்கு தந்ததை நான் உங்களுக்கு தருகிறேன். அதில் எந்த ஒரு ஒளிவும் மறைவில்லாத உங்களுக்கு தருவதை நீங்கள் உணருங்கள். போன ஜென்மத்தில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள், இந்த ஜென்மத்தில் எப்படி இருக்கிறீர்கள், போன ஜென்மத்திற்கான அடையாளம் என்ன, இந்த ஜென்மத்திற்கான அடையாளம் என்ன, பாவம் என்பது என்ன, புண்ணியம் என்பது என்ன, பாவ புண்ணியத்தை எப்படி ஒரு தேர் ஆடி அசைஞ்சு போனாலும் ஆடி அசைஞ்சு போக நகர்கின்ற முறையை பொறுத்து அதற்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாத செல்வது போல் நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய பயணம் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு பல வழிமுறைகளை நீங்கள் அனுபவித்து பார்ப்பீர்கள். அந்த அனுபவித்து பார்ப்பதை நீங்கள் உணர உணர பல உண்மைகளை தெரிந்து கொள்வீர்கள் என்பதை உங்களுக்கு சித்தயோகி பேரம்பலவாணன் இந்த இயற்கை கொடுக்கும் உண்மைகளை உங்களுக்கு தருகின்றேன். நன்றி, வணக்கம்.